39. நூல்வேலி 1979 தமிழ். 40. குப்பேடு மனசு 1979 தெலுங்கு. 41. இடி கதா காடு 1979 தெலுங்கு. 42. வறுமையின் நிறம் சிவப்பு 1980 தமிழ். 43. ஆகலி ராஜ்யம் 1981 தெலுங்கு. 44. ஆடவாள்ளு மீக்கு ஜோஹர்லு 1981 தெலுங்கு. 45. எங்க ஊரு கண்ணகி 1981 தமிழ். 46. தோழி கோடி கூசிந்தி 1981 தெலுங்கு. 47. தில்லு முல்லு 1981 தமிழ். 48. தண்ணீர் தண்ணீர் 1981 தமிழ். 49. ஏக் தூஜே கே லியே 1981 ஹிந்தி.